இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை விளக்கு உவமை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு எட்டு, இறை சொற்றொடர்கள் பதினாறு முதல் பதினெட்டு முடிய. பின்புலம். ஒத்தமை நற்செய்தியாளர்கள் மூன்று பேருமே விளக்கு உவமையை எடுத்துரைக்கின்றன. ஒளி உவமையோடு இந்த விளக்கு உவமையும் இயேசு கூறிய முக்கிய உவமைகள் ஒன்று என்பது உறுதி. இயேசு காலத்து கிராமப்புற பாலஸ்தீனிய வீடுகள் சிறியனவாக இருந்தன. வீட்டின் உள்ளே பெரும்பாலும் ஒளியின்றி இருளாகவே இருந்தது. பகலில் ஒளி கொடுக்க சிறிய ஜன்னல் ஒன்று இருந்தது. இந்த ஜன்னல் பெரும்பாலும் வட்ட வடிவில் இருந்தது. இரவில் ஒளி கொடுக்க விளக்குகள் பயன்படுத்தப்பட்டன. பொதுவாக வட்ட வடிவில் அல்லது சிறு படகு வடிவில் எண்ணெய் விளக்குகள் பயன்படுத்தப்பட்டன. இவை எண்ணெயால் நிரப்பப்பட்டிருந்தன. எண்ணெயின் மீது திரிகள் மிதந்தன. இத்திரிகள் பற்ற வைக்கப்பட்டு வீட்டுக்கு ஒளி தந்தன. விளக்கை அணைத்துவிட்டால் அதை மீண்டும் பற்ற வைப்பது மிக கடினம். தீப்பெட்டி இல்லாத காலத்தில் கற்களை உரசியே தீ பற்ற வைக்கப்பட்டது. இது எளிதான செயல் அல்ல. எனவே வீட்டை விட்டு வெளியே சென்று விரைவில் மீண்டும் திரும்பி வருவோர் விளக்கை அணைப்பதற்கு பதிலாக அதை மரக்காலால் மூடி வைத்தன. இயேசு கால பொருள். இயேசுவை பின்பற்றுவர் ஒளி தரும் விளக்கு போன்றவர்கள். ஒளி தருவதே விளக்கின் இயல்பு. வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒளி தரவே விளக்கு ஏற்றப்படுகிறது. விளக்கு தரும் அந்த ஒளியை மூடி மறைப்பது ஏற்புடையதல்ல. அது அனைவருக்கும் ஒளி கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனெனில் வெளிப்படாது மறைந்திருப்பது எதுவுமில்லை. எனவே இயேசுவின் சீடர்களும் தங்கள் ஒளி தரும் விளக்குகள் என்னும் வகையில் ஒளி கொடுத்து கொண்டே இருப்பது முறை. தாம் இயேசுவின் சீடர்கள் என்பதை செயலாலும் சொல்லாலும் வெளிப்படுத்திக் கொண்டிருப்பதே முறை. எனவே தாம் இயேசுவின் சீட என்பதை மறைப்பது முறையல்ல.
லூக்கா. யூத தலைவர்கள் இயேசுவிடம் அவர் மெஸ்ஸியா என்பதற்கான அடையாளம் கேட்டன. ஆனால் அதற்கு அடையாளம் தேவையில்லை. உண்மை தெளிவாய் உள்ளது. விளக்கு தண்டின் மீதுள்ள விளக்கு எரியும் போது எல்லாம் தெளிவாக தெரிகிறது. அதை யாரும் பாத்திரத்தால் மூடி வைக்கவில்லை, கட்டிலின் கீழும் வைக்கவில்லை. விளக்கு தண்டில் எரிந்து கொண்டிருக்கும் விளக்கு உள்ளே வருவோருக்கு ஒளி கொடுக்கிறது. வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒளி தரும் என்னும் மத்தேயுவின் கூற்று லூக்காவில் உள்ளே வருவோருக்கு ஒளி கொடுக்கிறது என்றாகிறது. மத்தேயு திருஅவையின் உறுப்பினர்களை மையப்படுத்தி எழுதுகிறார். மாறாக லூக்கா திரு அவையில் நுழையும் பிற இனத்தாரை கண்முன் கொண்டு அவர்கள் விளக்கிலிருந்து ஒளி பெறுவதாக குறிப்பிடுகிறார். இன்றைய பார்வையில் கிறிஸ்தவர்கள் ஒளியாக இருக்க அழைக்கப்பட்டவர்கள். ஒளி வழிகாட்டுவது, சரியான வழியில் தாம் சென்று பிறருக்கு சரியான வழியில் வாழ வழிகாட்டுவது ஒவ்வொருவரது கடமை. தவறுகள் நடக்கும்போது அவற்றை சுட்டி காட்டி அவற்றிற்கு எதிராக குரல் எழுப்புவது ஒளி என்னும் முறையில் கிறிஸ்தவனின் பொறுப்பு. அநீதி எதிர்க்கும் போராட்டத்தில் தாமும் ஈடுபட்டு பிறரையும் தூண்டிவிட்டு போராட வைப்பது கிறிஸ்தவரின் கடமை. சுடர்விடும் விளக்கு எச்சரிக்கை குரலாகவும் இருக்க முடியும். ஆபத்துகளை முன்னுணர்ந்து அவற்றிலிருந்து மக்களை காப்பாற்ற ஒலிக்கும் எச்சரிக்கை மணியாக கிறிஸ்துவின் சீடர்கள் செயல்பட வேண்டும். உண்மையான கிறிஸ்தவர்கள் உலகில் கிறிஸ்துவின் ஒளியாக துலங்க வேண்டும். கிறிஸ்தவ சீடர் நிலை எப்போதும் வெளிப்படையாக இருக்க வேண்டும். கிறிஸ்தவ தன்மை கோயிலில், பங்கு தளத்தில், பணிபுரியும் அத்தனை இடங்களிலும் வெளிப்பட வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வாழ்வு ஒளியாக இருந்து பிறருக்கு சரியாக நல்வழி காட்டுகின்றேனா? எங்கு தவறுகள் நடந்தாலும் சுட்டி காட்டி திருந்த செய்கின்றேனா? ஆபத்துகளை முன்னுணர்ந்து பிறரை சரியான பாதையில் வழிநடத்துகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஒளியாக திகழ்ந்து பிறருக்கு நல்வழி காட்டவும், எங்கு தவறுகள் நடந்தாலும் சுட்டி காட்டி திருந்தச் செய்யவும், ஆபத்துகளை முன்னுணர்ந்து பிறரை சரியான பாதையில் வழிநடத்தவும் வரம் தாரும். ஆமேன்.